இப்போ விஜய் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் தி அதிமுக எல்லாமே நாங்கள் வந்து ஜெயிச்சிருவோம், அதிமுக ஓட்டு பூரா எங்களுக்கு தான் வரப்போகுது அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு.
எந்த ஒரு கட்சி ஆரம்பித்தாலும் நான் தான் வருவேன்னு சொல்கிறது சகஜம். அதுக்காக மக்கள் தான் ஓட்டு போடணுமே தவிர அவன் சொல்லி எனக்கு எல்லாமே ஏன் தான் நான் தான் சொல்கிறது அதெல்லாம் நான் சொல்லுக்கு வேணால் என்ன பேராக இருக்குமே தவிர செயல்பாடுகளுக்குலாம் அதில் வராதுங்க. அதெல்லாம் அவர் சொல்லுவார். அப்போ இப்போ இபிஎஸ்க்கு இப்போ அவர் செல்வாக்கு இல்லாமல் அத்தனை அமைச்சர் கூட மாதிரி இருக்கிறாங்க. இல்லை இப்போ பிஜேபி இருக்குது, பிஜேபி ஆள் இல்லாமல் இருக்காங்க. இத்தனை பெர்சன்டேஜ் ஓட்டு வச்சிருக்கவங்களுக்கே இது இல்லை. மக்களை பற்றி இடம் போடுறது பெரிய தவறு. ஆந்திராவில் நம்ம இவருக்கு கல்யாணம் கல்யாணம் போகணுக்கு கூடாத கூட்டமாக கூடிச்சு, இல்லை சிரஞ்சீவி கூடாத கூட்டமாக நான் வர இடம் ஆட்சி அமைக்க முடிஞ்சது சிரஞ்சீவியால். சில சிவாஜி கணேசன் தான் அவ்வளோ கூட்டத்தை கூட்டினார். அவரால் ஆட்சி அவரால் உரிச்சிட்டு வாங்க முடிஞ்சதா? டெபாசிட் வாங்க முடிஞ்சதா? மக்கள் கூட்டாங்க. மக்கள் கூட்டாலும் சரி அதை வந்து ஓட்டாக மாறாது. பெருக்கத்தை தான் காட்ட முடியுமே தவிர ஓட்டாக மாறாது. அது வந்து
அதாவது இப்போ என்னன்னா, இப்படி கட்சி ஆரம்பிச்சிருக்காரு, நான் அடுத்து எம்ஜிஆர் நான் தான், இப்போ எம்ஜிஆர் போல நான் வருவேன், விஜயகாந்த் போல வருவேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காரு. அதாவது எம்ஜிஆருக்கு போட்ட ஓட்டெல்லாம் எனக்கு தான் வரும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு.
அதெல்லாம் நடக்கிற கதையாங்க. நான் சொல்லிக்கலாம், நான் நின்னுன்னா நான் தான் முதல்ல சொல்ல வேண்டியதான். சொன்னாலும் மக்கள் எது சொல்லுவாங்கன்னு சொல்ல வேண்டியதான். வாய்க்கு வந்ததை பேசலாம், நடக்கிற கதையை தானே பார்க்கணும். அவன் ஆயிரம் சொல்லலாம். அது எல்லாரும் எம்ஜிஆர் ஆக முடியாது, எல்லாரும் கலைஞர் ஆக முடியாது. எல்லாரும் கலைஞர் ஸ்டாலின் சின்ன வயசுலேருந்து அரசியலில் இருந்து க கஷ்டப்பட்டு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே தான் அவர் தலைவரே ஆனார், தலைவர் ஆக்குனாங்க. அரசியலாக இருந்து அரசியல் ஆன அதாவது அரசியலை பற்றி புரிஞ்சவங்க மட்டும்தான் அந்த அரசியல் பண்ண முடியும். சினி ஃபீல்டு வந்து உடனே வந்து பண்ண முடியாது. எம்ஜிஆர் கூட உடனே வந்து பண்ணலை. அவரும் ஒரு அமைச்சரை பொறுப்பேற்று ஜெயலலிதாவும் நடிகையாக இருந்து அவங்களும் கூடமான இருந்து எல்லாம் பந்து பண்ணாங்க தான் வந்தாங்க. அரசியலே இல்லாமல் திடீர்னு வந்து நின்றுக்கிட்டு நான் அரசியல் குதிப்பேன்னு சொல்கிறது மக்கள் ஏற்றுக்கொள்ள. ஜனத்தொகை வச்சு எதுவும் எடப்படக்கூடாது, அவ்வளோதான். ஜனத்தொகை இதை விட நடிகர் எத்தனையோ ஜனவருக்கு ஜனம் கூடியிருக்கு. ஜனத்தை பார்த்த உடனே நான் அப்படி இப்படின்லாம் சொல்கிறதெல்லாம் வேஸ்ட்டு.
சேஞ்சு கொடுத்துருங்க.
இது எம்ஜிஆரும் சரி, அதே இப்போ இவர் விஜயகாந்த் இருக்கார்ல, அவங்க ரெண்டு பேரும் திரையில எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் அஹ், தரையிலையும் இருந்தாங்க. இப்போ இவர் அதே மாதிரி வேலை பார்க்குறாரா இல்லை இன்னும் சினிமா இதுலயே இருக்காரா அவர்?
சினிமாவில் தான் இருக்கிறாரு. இன்னும் அதனுடைய டைலாக்கோ அதனுடைய வார்த்தைகளோ அதனுடைய வணக்கமோ வரல. அவர் கட்சியில் அரசியலுன்றது ஒரு வணக்கம் வரல. சரிதா? முதல்ல வேஷ்டி சட்டை கட்ட கற்றுக்கணும், வாங்க போங்கன்னு பேச கற்றுக்கணும், சாருன்னு பேசக்கூடாது, அங்கிள்னு பேசக்கூடாது. அதெல்லாம் வந்து ரீசன் இருக்குது பேசுறதுக்கு. இந்த அளவுக்கு பேசி அதை கொண்டு வந்து முறையோட கொண்டு வந்தால் தான் மக்களே நீங்கள் பாருங்க. அவரு மக்கள் தான் சொன்னார். ஏன் ஜனம் பார்த்துக்கோ, என் ரசிகர் பார்த்துக்கோ, என் ஆளுங்க பார்த்துக்கோங்களாம் சொல்லக்கூடாது. அரசியலில் இது வந்து எவ்வளோ சகஜம் இருக்குது அவங்க பேசுறது. பேச்சு வந்து அவருக்கு சரி கிடையாது. திருத்தி அவர் வந்து பேசி கொஞ்சம் அரசியல் கூட யார் கூடயா போனால் தான் அவர் வந்து சரி கட்ட முடியும். தனித்து நின்னார்னா அவர் வேலைக்கு ஆகாது, போனி போண்டியே ஆக மாட்டார். அவர் நிற்கிறது அவர் ஜெயிக்கிறதா கஷ்டம்.
போகிறவங்க கையில் தான் இருக்குது. எடப்பாடி சொன்னாலும் சரி, விஜய் சொன்னாலும் சரி, அதிமுக சொன்னாலும் சரி, இல்லை திமுகவே சொன்னாலும் சரி, மக்கள் கையில் தான் இருக்குது ஆட்சி என்னன்றது. என்ன சொல்ல வேண்டியது சொல்லிக்கினே, சொல்ல வேண்டியது சொல்லிக்க வேண்டியது தான். என்ன அவங்கவுங்க தலை அவங்கவுங்க போடுற ஆட்சியை பொறுத்து இருக்குது. அவருங்க யார் வரணுன்ற தலையெழுத்துன்னு ஒன்று இருக்குது. அந்த மாதிரி யார் வரணுன்னுறாங்களோ வருவாங்கப்பா.
இப்படி பேசுறதுனால விஜய் விஜய் நம்பி ஓட்டு போட்டுருவாங்கன்னு நம்புறீங்களா நீங்கள்?
அதுதான் விஜய் நம்பி யார் வேணாலும் நம்பி ஓட்டு போடுவாங்க, போடாத இருக்க மாட்டாங்க. ஓட்டு யாருக்காவது ஒருத்தருக்கு விழும், விழாத போடாது. அந்த போடும்போது மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ அதுதான்.
அதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இது எடப்பாடி தான் பார்க்கணும். இதை வந்து நம்ம எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. அவர் ஒழுங்காக எல்லாரும் இருக்கிற கட்சி எடுத்து கட்சி தலைவர் எல்லாரையும் ஒன்றா சேர்த்தாங்கன்னா இந்த வரைக்கும் இவங்கெல்லாம் பேச ரோட்டில் போகிறவங்களாம் பேசுறதுக்கு அவசியமே கிடையாது. எடப்பாடி வந்து ஆனால் அந்த அம்மா வந்து எல்லாரையும் சேர்த்த மாதிரி எடப்பாடி இருக்கிற கட்சிக்காரங்க எல்லாரையும் சேர்த்தாவே அப்போ ஃபார்மாலிட்டி இது இவங்க கார் அந்த தைரியத்தை இருப்புறா எப்படி அவங்க அவங்களுக்கு போட மாட்டாங்க எடப்பாடி வரக்கூடாதுன்னு நம்மளுக்கு போடாத அந்த ஒரு தைரியத்தை இவர் தனாவத்தில் பேசுறது. டிஎம்கே முன்ன மாதிரி டிஎம்கே கொடுத்தாங்க என்ன பண்ணுவாங்க, கொடுத்துட்டாங்க. நம்ம இப்போ முன்ன போன டைம் எலெக்ஷனுக்கு இல்லை ஏடிஎம்கே டிஎம்கே நம்ம ஓட்டு போட்டாங்க. அதுமாதிரி போட்டால் என்ன பண்ணுவீங்க? இப்போ போன எலெக்ஷன் அப்படி தான் பண்ணாங்க. இவர் பண்ண சொல்ல இப்போ இப்போ பழையபடி இவர் அதுதான் பண்ணானாக்கா அது ஒன்றும் பண்ண. ஆனால் எடப்பாடி மேலே வெறுப்பு, கட்சி மேலே யாரும் வெறுப்பு கிடையாது, எடப்பாடி மேலே தான் வெறுப்பு. ஏன்னா எத்தனை கட்சியார் ஒன்றா சேரு நாலு பேர் முன்ன கூட ஒவ்வொரு போன எலெக்ஷனுக்கே சொன்னேன் இருபத்தி ஒரு தொகுதி போச்சு. டிடி டிவிடி சேர்க்கறதுனால இருபத்தொரு தொகுதி போச்சு. அந்த இருபத்தொரு சீட்டு வந்தால் எவ்வளோ பெரிய வலு வலிமையாக இருந்தது வலு ஆட்டான்னு இப்போ கூட வந்து அவங்களாம் யாரும் பதவி கேட்கல, ஓ பன்னீரும் பதவி கேட்கல, நீயே இருந்தால் சொல்கிறாங்க. சேர்த்துட்டு கூட்டணி வச்சுக்கோ, கூட வச்சுக்கோ, இல்லை கூட்டணி மாதிரி சேர்த்துக்கோ, அவங்க ஒரு நாலு சீட்டு கொடுத்து அஞ்சு சீட்டு கொடுத்து பத்து சீட்டு கொடுத்து அதை பண்ணிட்டு போனால் கட்சி ஏடிஎம்கே எங்கேயும் போகாது, ஓட்டு அங்கேயே தான் இருக்கும். கூட்டணி மாதிரி அவங்களுக்கு சேர்த்துனா கூட நீ கட்சின்னு சொல்லி சேர்க்கலனாலும் கூட்டணி மாதிரி சேர்த்துனா கூட வேறு கட்சிங்க வாங்கன்னு அழைக்கிறத விட இவங்களை கூட்டணி மாதிரி கூட வச்சுட்டு நீ கட்சியை பலப்படுத்தி போகலாமே. ஏடிஎம்கே ஏடிஎம்கே இருக்கும் கூட்டணி அவங்களுக்கு ஒரு பத்து சீட்டு இருபது சீட்டு கொடுத்துட்டா பேச முடிஞ்சு போச்சு, நமக்கு ஓட்டு வந்த மாதிரி இருக்கும், பிரியாது ஓட்டு. இதை வந்து எடப்பாடி செய்யணும், இது நம்ம கையில் ஒன்றும் கிடையாது.
எம்ஜிஆரும் விஜயம் ஒன்றா? எம்ஜிஆர் மக்கள் சக்தி, எம்ஜிஆர் மக்களோடு வாழ்ந்தவர், மக்களுடைய உள்ளார்ந்த உள் வாங்கி அதை மக்களுக்கு தெரியப்படுத்தி வெளியே சொன்னார். இவன்லாம் வந்து ஒரு எம்ஜிஆர் பேரை சொல்லக்கூட தகுதி இல்லாத, இதை வந்து கேட்கக்கூடிய இடத்துல யாருங்கன்னா அவங்க கட்சிக்காரன் தான் கேட்கணும். நம்ம பெற்ற பிள்ளைங்க நம்ம தான் பேர் வைக்கணும், அடுத்தவன் பேர் வைக்கக்கூடாது. இது என் பிள்ளைன்னு சொல்லிட்டு. அதுக்காக அவர் எனக்கு வாய் இருக்குது, அது என் வாய், நான் எல்லோரும் பேசுவேன், இதெல்லாம் யார் சின்ன பசங்க பேசும் பார்த்தியா, அந்த மாதிரி பேச்சு பேசுகிறேன். அரசியல் தெளிவு புரிதல் இல்லாத ஒரு அரசியல்வாதி இருந்தார்கள்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லைப்பா, வாய்ப்பே இல்லை. அவர் சொல்லி உடம்பு தேத்திக்கிறாரு, அவ்வளோதான். டிஎம்கே தவிர வேற எதுவும் வராதுப்பா. நான் அடிச்சே சொல்கிறேன். அடுத்த வாட்டி வர சொல்லி நீங்கள் எனக்கு ஸ்வீட் வேணாம் கொடுங்க.
இப்போ இத்தனை பேர் இப்போ இப்படி போட்டிக்கு வந்துட்டு இருக்காங்க. ஒரு அரசியல் தெளிவு இல்லாமல் இப்படிலாம் தவெக விஜய் வந்து பேசிட்டு இருக்காரு. அவருக்கு ஒரு கருத்து சொல்லணும்னா நீங்கள் என்ன கருத்தை சொல்லுவீங்க?
அவர் கருத்து சொல்லுதுன்னு என்ன சொல்ல, அப்பா நீ எது நான் முயற்சி பண்ணுற அது பண்ணு, அரசியல்லாம் வந்து இருக்கிற மக்கள்லாம் சாவ வச்சுட்டு போவாதன்னு கேட்பேன்.